ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்குறேன்ட்டு அப்படியே மேடையில் ஓடி வந்தார். ஓடினார், நடந்தார். அப்போ கீழேருந்து அந்த கட்சி துண்டை பூரா அள்ளி மேலே போடுறேன். அவரும் எடுத்து எடுத்து கழுத்தில் மாட்டிக்கிட்டே வந்தார். அதை பார்த்துட்டு நிறைய பேர் போட்டாங்க அந்த துண்டை. அவரும் போட்டு போட்டு பார்த்துட்டு அடைச்ச அப்படின்ட்டு திருப்பி அவர் தூக்கி தூக்கி போட்டு கடைசிக்கு ஒரு துண்டோடு போனார். அவர் கட்சி துண்டை பூரா பின்னால் வர்றேன் பூரா நங்கு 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 நங்குன்னு மிதிச்சுக்கிட்டே வந்தான். முதல் மாநாட்டிலே உங்கள் கட்சி துண்டு பலரால் மிதிக்கப்பட்டதே ஒழிய அதை கூட கவனிக்காமல் நீங்கள்லாம் மாநாடு. இதில் பார்த்தீங்கன்னா என் தலைவர் சொன்ன வாக்கியம்தான் நான் எனக்கு தெரியுது. ஒரு டுபாக்கூர் மே இது சென்னை கோட்டையை வரைந்து அந்த கோட்டைக்கு இவர் ஓடுறாராம். அந்த டுபாக்கூர் பொம்மை கோட்டைக்கு ஓடுறதுக்கே நீங்கள் எண்ணூறு மீட்டர் ஓட வேண்டியிருந்துச்சு. பொம்மை கோட்டையை பிடிப்பதற்கே எண்ணூறு மீட்டர் ஓட வேண்டியிருக்கே, ஜார்ஜ் கோட்டையை பிடிக்கிறதுக்கு எத்தனை மீட்டர் ஓடணும் ப்ரோ? ப்ரோ சும்மா அப்படின்னா பிடிக்க முடியாது. என் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் சொன்னார், எவன் நீண்ட தூரம் ஓடி வருகிறானோ அவனால் தான் அதிக உயரத்தை தாண்ட முடியும் என்று சொன்னவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். யார் நீண்ட தூரம் ஓடி வருகிறானோ அவன்தான் அதிக நீளத்தை தாண்ட முடியும். அதில் அதை பற்றி பேசணும்னா போயிட்டே இருக்கான். அவசரத்தில் ப்ரோ என்ன பேசினார் தெரியுமா? நான் சொல்கிறேன். ஒடுக்கப்பட்ட மக்களை உரிமையை ஒடுக்குவதற்காகவும் அவர்களை நசுக்குவதற்காகவும் பாடுபட்டவர் டாக்டர் அம்பேத்கர்னார். ஒடுக்கப்பட்ட மக்களை மேலும் ஒடுக்குவதற்காக பாடுபட்டவர் அம்பேத்கர். இதிலிருந்தே தெரியுதா மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறார் ப்ரோன்னு. அதுக்கப்புறம் ஒரு பேப்பர் எடுத்து வாசிக்கிறாரு, வைக்கிறாரு, போகிறாரு, வர்றாரு. தம்பி பிரதர், இன்னைக்கு நான் சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் என்ற ஆலமரத்தை அறுப்பதற்கு வந்த இருபத்தோராவது பிளேடு தான் நீங்கள். ஏற்கனவே இருபது பிளேடுகள் துருப்பிடித்து நாலு பிளேடு கிடக்குது. சில பிளேடு மரத்தோட ஒட்டி கிடக்குது. சில பிளேடு எதுக்கு வந்தோம்னே தெரியாமல் அனாதையாக கிடக்குது. இருபத்தோராவது பிளேடு தம்பி, ஆலமரத்தை எந்த கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாது. எங்கள் திராவிட மாடல் முதலமைச்சருடைய திட்டங்கள் ஒவ்வொன்றும் மகளிர் உரிமை தொகை வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் பெண்கள் என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் பக்கம் என்றும் இருந்து கொண்டே இருப்பார்கள். உங்க கட்சியோட பொதுச் செயலாளரோட குவாலிஃபிகேஷன் என்னன்னு கேட்டால், தலைவர் வீட்டு வாசல்ல நாள் முழுதும் படுத்து கிடப்பாருங்க. அவர் தாங்க நம்ம கட்சியோட பொதுச் செயலாளர். யார்? இப்போ புதுசாக தொடங்கின கட்சியோட பொதுச் செயலாளர் தலைவர் வீட்டு வாசல்ல படுத்து கிடப்பாராம். அட கொடுமையே. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு காலையில் சவால் விடுறாரியா, நேருக்கு நேர் என்னோடு தமிழக முதலமைச்சர் ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா? யாரு? எடப்பாடி பழனிசாமி. அதுக்கு எங்க துணை முதலமைச்சர் சொன்னார், நான் வேணா வர்றேன் அப்படின்னாரு. நான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கெஞ்சி கேட்டுக்கிறேன், முதலமைச்சரும் போக வேணாம், துணை முதலமைச்சரும் போக வேணாம், நான் இருக்கேன். எடப்பாடி பழனிசாமி அவர்களே, எடப்பாடியிலே மேடை போடுவோமா? உங்கள் ஊர் எடப்பாடியில் மேடை போடுவோம். இன்னைக்கு லியோனி இந்த இடத்துல சவால் விடுறேன், உங்கள் ஊர் எடப்பாடியில் மேடை போட்டு இந்த பக்கம் நீங்கள், இந்த பக்கம் நான், திமுகவினுடைய ச சாதனைகளையும் அதிமுகவோட சாதனைகளையும் பேசுங்க. மக்கள் யாருக்கு கைதட்டி யாருக்கு அதிகமாக ஓட்டு போடுறாங்கன்றதை இப்போ தீர்மானிக்கலாமா? எதுக்குன்னே உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை? நீங்கள் தான் பத்திரிகைக்காரங்க வந்து கேட்டப்ப இந்த ஆரியம் திராவிடம் இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட பொதுச் செயலாளர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? ஆரியம் திராவிடம் இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? அது இல்லாமங்க படித்தவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்விங்க இது. கல்லூரியிலையும் பல்கலைக்கழகத்திலையும் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய விஷயமுங்க. எனக்கிட்ட வந்து ஏங்க கேட்குறீங்க? உங்கள் கட்சியிலேயே திராவிடம்னு பேர் இருக்கே, அது இருக்குதுங்க, அதுக்கு நம்மளை என்ன செய்ய சொல்கிறீங்க? இவருக்கு பேர் பொதுச் செயலாளரா? ஐயோ ஐயோ. எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரியா, எங்கள் தமிழக முதல்வரை பார்த்து எல்லா திட்டங்களுக்கும் கலைஞர் பேரையே வைக்கிறீங்க, இன்னும் உங்கள் பேரையே வைக்க முடியும்? அதில் ஒரு பெரிய வீராப்பு பேச்சு. ஒரு சாதாரண விவசாயியாக இருந்து இன்னைக்கு பொதுச் செயலாளராக முதலமைச்சராக நான் எப்படி வந்தேன், என் உழைப்பு, என்னுடைய சாமர்த்தியம், என்னுடைய அயராத பணி, மக்களுக்காக நான் உழைத்த உழைப்பு. ஜமுக்காலத்தில் வடிகட்டின பொய்ன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு வேற யாரும் எடுத்துக்காட்டல, ஐயா தான். இவருடைய உழைப்புல வந்தாராம் ஐயா முதலமைச்சரா. ரெண்டாயிரத்தி பதினாறில் எலெக்ஷனில் விற்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு கேட்டால் எல்லாருக்கும் ஓட்டு போட்டாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரா நீங்கள்? அம்மையார் ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் ரெண்டு தடவை இருந்து, அதுக்கப்புறம் நீங்கள் மூணாவது தடவை எப்படி முதலமைச்சர் ஆனீங்கன்னு உலகமே பார்த்து ஆட சை.
அதை இன்னும் எத்தனை தடவை தான் நான் மேடையில் சொல்கிறது. இந்த பக்கம் எங்கள் திண்டுக்கல் சீனிவாசன், அதுக்கடுத்து ஓ பன்னீர்செல்வம், அதற்கடுத்து அப்போது பொதுச் செயலாளர் இருந்த அம்மையார் சசிகலா, மூணு பேரும் சேரில் உட்காந்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய உழைப்பு எப்படிப்பட்ட உழைப்பு! காலில் உழுகிறதுல பல வகை இருக்குது. ஏன்னா மருது கணேசன் பல வகை இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா பெரியவங்களை பார்த்துட்டு ஆசீர்வாதம், சில பேர் நெடுஞ்சாங்கரையா காலில் விழுவான். குருநாதர் எங்கள் அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறேன். என்னை வளர்த்து பெற்று வளர்த்து வாத்தியாராக்கி பாடநூல் கழக தலைவராக்கியிருக்காங்க. என் தானை தலைவர் டாக்டர் கலைஞரை பார்த்து காலை தொட்டு கும்பிடுவேன். காரணம், இன்று நான் மேடையில் பேசுவதற்கு ஆதார சுருதியே என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் தான். நம்ம தலைவர் காலை ஒரு தடவை தொட போனேன், இந்த காலில் உழுகிற வேலை மட்டும் என்கிட்ட வச்சுக்காதன்ட்டார். காலில் உழுகிறதுனா இனிமேல் என் ரூமில் என்னை வந்து பார்க்காதன்ட்டார். காலில் உழுகிறதுல இப்படி ஒரு ட ஒரு மூணு டைப் இருக்கும். காலை தொட்டு கும்புறது, நெடுஞ்சாங்கரையாக உழுகிறது, ரெண்டு காலையும் தொட்டு இப்படி கண்ணில். ஆனால் உலகத்திலே ஒரு புது மெத்தடு, காலில் உழுகிற மெத்தடை கண்டுபிடிச்சது நம்ம ஐயா முன்னாள் முதலமைச்சர், உழைப்பின் சிகரம், புரட்சி தமிழன். ஏற்கனவே ஒரு புரட்சி தமிழன் சத்யராஜ் இருக்கார்ல, அந்த பட்டத்தை கடை வாங்கி வச்சிருக்கீங்களே, வெக்கமா இல்லைங்களா? என்னங்க பிரதர் நீங்கள் அப்படி நின்றுட்டு அந்த காலில் உழுகிறதுக்கு அவர் ரெடி ஆனார் பாருங்க. ஆனிவர் மாட் செட் கோ. மூணு காலையும் தாண்டி யார் யார் காலு? மொதல் காலு திண்டுக்கல் சீனிவாசன், அவர் காலையும் விழுந்திருக்கார். அதுக்கு அடுத்து இவர் செங்கோட்டையன், அதுக்கு அடுத்து ஓபிஎஸ். மூணு காலை தாண்டி சசிகலாவின் காலில் அப்படி பாஞ்சு பாஞ்சு போய் அப்படி பிடிச்சாரு பாருங்க. எங்கள் திண்டுக்கல் சீனிவாசன் கீழே ஏதோ உரசுது போல இருக்குன்ட்டு யாரா அப்படின்னாரு. பார்த்தா யாரு? உழைப்பின் சிகரம் வந்துக்கிட்டு இருக்கு பின்னால். திண்டுக்கல் சீனிவாசன் பதறி எந்திரிச்சாரு. ஓ பன்னீர்செல்வம், யாரா வேட்டியை பிடிச்சிருக்கிறது, வேட்டி அப்படின்னாரு. வேட்டியெல்லாம் இல்லைண்ணே, அண்ணன் வந்துக்கிட்டு இருக்காரு, ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு இப்போ தான். கடந்து போய் சசிகலாவோட காலை கவ்வி பிடிச்சி அதுக்கப்புறம் ஒரு நாடகம் போட்டார் பாருங்க. அடடடடா, ஒரு அழுக. சசிகலாமா தோளில் கையை தொட்டு, என் சகோதரன் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு அந்த அம்மாவும் அழுவ. இவர் அழுகையிலையும் பல வகை இருக்கு. ஒரு வகை வந்து வேதனையில் அழுகிறது. அந்த வேதனையில் அழும்போது கண்ணீர் அப்படியே தொட்டு நக்கி பார்த்தீங்கன்னா உப்பு கரிக்கும். இளவு இதெல்லாமாயா நக்கி பார்த்த நீயே அப்படின்னு கேட்காதீங்க. இளவு வீட்டில் அழுகிற பெண்கள் கொஞ்சம் அப்படியே கண்ணீரை அப்படின்னு தடை பார்த்தீங்கன்னா உப்பு கரிக்கும். மகன் வந்து ஸ்கூல்லையே ஃபஸ்ட்டு வாங்கி கோல்டு மெடல் வாங்கிட்டு வர்றப்ப, ஆ என் புள்ள வண்ணாரப்பேட்டையில் பிறந்த புள்ள ஸ்கூல் ஃபஸ்ட்டு வாங்கி கோல்டு மெடல் வாங்கிட்டு வருதுன்னு சொல்கிறப்ப உங்கள் கண்ணு கலங்கும். அப்போ அந்த கண்ணீரை டேஸ்ட் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டே இருக்காது. ஆனந்த கண்ணீருக்கு சுவையே இருக்காது. வேதனையில் ப விழப்படும் கண்ணீருக்கு உப்பு கரிக்கும். ஆனால் எடப்பாடி விட்ட கண்ணீர் இருக்கே, அது மிளகா பொடி கலந்த கண்ணீர். அதை நக்குனோம்னா சுறு சுறு சுருன்னு எரியும். காரணம் துரோக கண்ணீர் அது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை செய்து உன்னை முதலமைச்சராக்கிய அந்த அம்மாவையும் கட்சியை விட்டு நீக்கி இன்னைக்கு வரைக்கும் பத்திரிகைக்காரங்க கேட்டதுக்கு என்னைக்காவது அந்த அம்மா பேரை வாய் திறந்து சொல்லியிருக்காராயா? அதுக்கு சொல்றதுக்கு தைரியம் இருக்கா? உங்கள் கட்சியை விட்டு விலகி போயிருக்கிறார்களே, அவர்களையெல்லாம் மீண்டும் சேர்ப்பீர்களா? விலகியே போகலைங்க, நாங்கள் வந்து நீக்கிட்டோம். யார் யாரை நீக்கினீங்க? அது விலகி போனாங்கல்ல அவங்கள தான் சொல்லு. சசிகலா அம்மையார் சொல்ல துணி துணிச்சல் இருக்கா? அந்த அம்மா பேரை சொல்றதுக்கே பயப்படுற எடப்பாடி பழனிசாமி எங்களுடைய முதல்வரை சவால் விட்டு மேடையில் என் கூட பேச தயாரான்னு கேட்கறதுக்கு வெட்கமாக இல்லை? யாரை பார்த்து யார் யார் சவால் விடுறது? அதை விட கூட்டணி நீங்கள் எப்படி கூட்டணி வைப்பீர்கள்? பாஜகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் உங்கள் கூட்டணி கதவு திறந்திருக்கிறதா? பத்திரிகைக்காரங்க அதுக்கு அது தேர்தல் நேரத்தில் தாங்க அதெல்லாம் என்னன்னு நம்ம பார்க்க முடியுங்க. இப்போ அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க அப்படின்னு அவர் தேர்தல் நேரத்தில் சேர்ந்துக்கிருவான் அப்படின்னு சொல்கிறாரு. யார்? பொதுச் செயலாளர். அவர் கட்சியிலே இருக்கக்கூடிய கே பி முனுசாமி சொல்கிறாரு, அது கடைசி நேரத்தில் கூட கூட்டணி எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். நம்ம பொன்னையன் இருக்கார் ஐயா, அவர் வந்து பாஜகவுடன் நாங்கள் சேரமாட்டோம், ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சேருவீர்களா? சொல்ல முடியாது, பொதுச் செயலாளர் முடிவெடுப்பார். யார்? பொன்னையன். நம்ம ராயபுரம் ஐயா முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார், ஒட்டுமில்லை உறவும் இல்லை, பாஜகவை கூட நாங்கள் இனி சேரவே மாட்டோம், இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை என்னைக்கு இல்லை அப்படின்னு அவர். உங்கள் கட்சிக்குள்ளேயே ஒரே மாதிரி கருத்துன்னா வரலையே, இப்படி ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி எங்கள் முதலமைச்சரை பார்த்து சவால் விடுவதற்கு என்ன யோக்கியதை இருக்குன்னு கேட்கிறேன் நான்.